வணக்கங்க. நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னதான் சட்னி சாம்பார் செஞ்சாலும் கூட ஒரு இட்லி பொடி இருந்தால் சுருக்குன்னு இறங்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சட்னி செய்ய முடியலையா அவசரத்துக்கு கை கொடுக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்க, இப்போ நான் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் தொளி பருப்பு எடுத்தாலும் சரிதாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் பொடியை உடனடியாக காலி பண்ணுறதா இருந்தால் எண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா எண்ணெய் ஊற்றாதீங்க. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு அரை கப், ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் கடலைப்பருப்பு. இதில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சிக்கு வாசனை வருங்க, நாள் கூட வைக்க முடியாதுங்க. இப்போ மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் பதினஞ்சுங்க. மிளகா வத்தல் தீயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. வறுத்துட்டேங்க. எண்ணெய் சேர்க்காம வறுக்கும்போது நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. இப்போ எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து கால் கப்பு. இது வறுத்துட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இதையும் எண்ணெய் சேர்க்கலங்க, எண்ணெய் சேர்க்காம வறுக்கிறேங்க. காஞ்ச கருவேப்பிலைங்க. இந்த மாதிரி பொடிக்கணுங்க. இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்துடலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேங்க. இது நல்லா ஆறட்டுங்க. மிளகாவை ஃபஸ்ட்டு பொடிச்சிடலாம். இது கூடயே ஒவ்வொரு பருப்பாக சேர்த்து அரைக்கலாங்க. அரைச்சிட்டங்க. எண்ணெய் சேர்க்கும் போது நாலு படம் வராது, சிக்கு வாசனை வருங்க. அதனால் இந்த மாதிரி அரைங்க, நல்லா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த இட்லி மிளகா அப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீட்டில் சந்திக்கலாம். நன்றி.